ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் மாட்டு சந்தையில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்கூர் கெடை மாடுங்க தான். இங்கே நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. எல்லாம் மொத்த கெடை மாடும் இங்கே இறக்கிட்டாங்க போல். அவ்வளோ கெடை மாடுங்க இருந்துச்சு. பாருங்கள், அப்படியே எல்லாம் வந்து வந்துட்டு ரேட்டு கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இங்கே சேல்ஸ் நடந்துகிட்டே இருக்குது இந்த மலை மாடுங்களை. இங்கே பாருங்கள், கண்ணுங்கெல்லாம் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ஒரு மூக்கணாங்கயிறு எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கேயும் போகிறதில்ல, அது பாட்டுக்கு அது நின்றுக்குது. பாருங்கள், எல்லாம் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. எங்கேயுமே நகர்றதில்ல. அவங்க ஓனர் எங்கே இருக்கிறாங்களோ அங்கேயே தான் நிற்குதுங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கன்று வேலை பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகிறாங்க. கண்டினியூஸாக கிடாய்ங்களா தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் நிறைய சேல்ஸ் ஆகிடுச்சு. அவங்க எல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அங்கே பாருங்கள் எவ்வளோ கிடைங்கன்னு. பாருங்கள், கண்ணுங்கெல்லாம் இங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு. இங்கேயும் பாருங்கள், ஃபுல்லுமே கண்ணுங்க தான் எல்லாமே படுத்துட்ருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மாடை வந்து வாங்கியிருக்காங்க போல், வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. பாருங்கள், சுத்தமாக அதை ஏற்றவே முடியல. இன்னொரு மாடு எப்படியோ கால் கட்டி ஏற்றிருக்காங்க. ஆனால் இது அப்படியே ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. அது அடங்குற மாதிரியே இல்லை. அது பார்ப்போம் அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு ஏற்றுறதுக்கு. கால் கட்டி ஏற்றுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக சாச்சு அப்படியே கால் கட்டிட்டாங்க. கட்டிடுவாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காளையெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு தான். பாருங்கள், இந்த கண்ணை அவங்க வாங்கியிருக்காங்க போல். இங்கே நிறைய கண்ணுங்கள்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள், அப்படியே கண்ணை தூக்கிட்டாங்க. அப்படியே தலைமையிலேயே வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்க, சோளத்தட்டு கூட உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க.
இன்னும் எல்லாம் நிறைய மாடுங்க இங்கெல்லாம் சேல்ஸை கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மாடு கண்ணோட இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய மாடுங்க அப்படி அப்படியே கட்டி போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாடுங்க, ஆலம்பாடி மாடுங்க இருக்குது நிறைய. இல்லை பர்கூருமே இருக்குது, காங்கேயமும் இருக்குது பாருங்கள். அதில் எல்லாமே மிக்ஸில் வச்சுருந்தாங்க. இங்கே நிறைய இருக்குது பாருங்கள் இங்கெல்லாம். இது சும்மா என்ட்ரன்ஸ் தான், இன்னும் உள்ளே தான் மெயின் சந்தையே. அங்கெல்லாம் இன்னும் நிறைய மாடுங்க இருக்குது உள்ளே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செட்டு கடை போட்டிருக்காங்க. எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே சேல்ஸுக்கு தான் அவங்க கொண்டு வராங்க. இதெல்லாம் சிலதெல்லாம் விலை முடிஞ்சிருக்கும், சும்மா கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. இதுலேயுமே பாருங்கள் நிறைய சேல்ஸ் ஆகிருக்கு. அந்த கழுத்தில் கயிறு போட்டது எல்லாமே சேல்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். அது அடையாளத்துக்கு அவங்க கழுத்தில் கயிறு போட்டு வச்சுக்குவாங்க. அங்கே பாருங்கள், அந்த மாட்டுக்கு போட்டுட்ருக்காங்க பிங்க் கலர் கயிறு கழுத்துக்கு. எல்லாமே மலை மாடுங்க தான், மலையில் மேய்ஞ்சிட்ருக்கோம். பாருங்க, இங்கெல்லாம் நிறைய மாடுங்க வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் இனிமேல் அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க போல். லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே சும்மா கட்டி போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்கள், கண்ணுங்கெல்லாம் நல்லா கொம்பு சீவி சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இது இன்னொரு இடம், நம்ம உள்ளே வந்துட்டோம் இப்போது. இங்கே பாருங்கள், ஹலிக்கர் கண்ணுங்க எல்லாமே நல்ல பேட்சில் இருக்குது. இதெல்லாம் காங்கேயம் ஃபுல் பிளாக்கு. இது மயில கன்று, இது காங்கேயத்தில் தான் வரும். இதெல்லாம் காங்கேயம்தான். இறங்க, இதுவும் ஹலிக்கர் கண்ணுங்க தான். நல்லா கொம்பு சீவி வச்சுருக்காங்க எல்லாம். பாருங்கள், இதுவுமே கண்ணுக்கிட்ட இருக்க பேச்சஸ் பார்த்தாலே தெரியும் ஹலிக்கரா இல்லையான்னு. எல்லாமே இங்கே ஒரு 10,000த்துலேருந்து ஒரு 1 லட்ச ரூபா வரையுமே இருக்குங்க கண்ணுங்கெல்லாம். பாருங்கள், எல்லாமே ஒவ்வொரு கண்ணும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாத்துக்குமே கொம்பு சீவி தான் வச்சுருக்காங்க அவங்க.
பாருங்கள், எல்லாமே நிறைய இங்கே வந்து ஹலிக்கர் கண்ணுங்க தான் இருக்குது. இங்க பாருங்கள், ஒரு 3 காங்கேயம் காளைங்களை வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. 2 ஜோடி காளைங்க ஒரு மாடு கண்ணோட போயிட்டுருக்கு. பாருங்க, இங்கே ஒரு ஓங்கோல் ஜோடி சும்மா ஷோக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு ஜோடி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கேயம் காளையும் இருக்குது. பாருங்கள், நல்ல சைஸில் இருக்குது ஓங்கோல். நேரில் இன்னுமே அது பெருசாக இருந்துச்சு. காங்கேயமும் அங்கே ஒரு குட்டை மாடும் இருக்குது. எல்லாமே ஷோ தான் இது, சும்மா அவங்க ஷோக்காக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு காங்கேயம் காளை, வண்டி காளை ஜோடி. இங்கெல்லாம் சேல்ஸு கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ஃபுல்லாக மழை பெஞ்சிருச்சு, இடம்லாம் சரியாக நடக்கக்கூட முடியல. இங்கே பாருங்கள் இடம்லாம் எப்படி இருக்குன்னு. இதுலேயுமே வந்து எல்லாருமே மாடுங்களெல்லாம் விலை பேசிட்டு தான் இருந்தாங்க. அங்கே வியாபாரம் எதுவும் குறைஞ்ச மாதிரி இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த ஹலிக்கரு பியூர் ஒயிட்டு கண்ணுங்க. இன்னும் பல்லாம் போட்டிருக்காது அதுங்க. இப்போ தான் எல்லாம் சாப்பாடு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த காங்கேயம் கன்று எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒரு காங்கேயம் காளை ஜோடி இருக்குது. எல்லாம் வண்டிக்கு ஏருக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு ஹலிக்கர் ஜோடி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பியூர் ஒயிட்டு நீட்டாக இருக்குது. இந்த மழை பெஞ்சதுனால லைட்டாக அந்த மண்ணெல்லாம் இருக்குது உடம்புல. மிச்சப்படி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒரு குதிரையும் விலை பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லாவும் இருக்குது அந்த குதிரை. ஒரு ஃபுல்லுமே மழை பெஞ்சு ஃபுல்லும் தண்ணி தான், நடக்கிறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுங்க இருக்குது. பாருங்கள், ஜெர்சி கன்று, ஹெச்எஃப் கன்று, காங்கேயம் எல்லாம் மிக்ஸில் இருக்குது இந்த இடத்துல. பாருங்க, நிறைய ஜெர்சி கன்றுங்க இருக்குது இந்த பக்கம். இதெல்லாம் ஒரு 10,000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கும். இங்கே வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க ஒரு ஹலிக்கர் காளை. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே காங்கேயம் தான், எல்லாம் வண்டி காளைங்க மாடுங்க தான் இருந்துச்சு. இது ரொம்ப பெரிய சந்தை. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே மாடு தான் இருந்துச்சு. அந்த குதிரை சந்தையை தவிர்த்து நிறைய மாடுங்க. இவ்வளோ பெரிய சந்தை நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ மாடுங்க வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள் என்ன சைஸில் இருக்குன்னு இந்த செவலைக்காளை. அந்த ஒரு ஜோடி அந்த பக்கம் இருக்குது. நல்ல சைஸ் அது.
பாருங்கள், ஃபுல்லுமே பாருங்கள் எவ்வளோ கண்ணுங்க. எங்கே பார்த்தாலுமே கண்ணுங்க தான். காளைங்க மாடுங்களை விட ஃபுல்லுமே கண்ணுங்க தான் இந்த சந்தையிலேயே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லும் காங்கேயமாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காங்கேயம் காளை வாங்கி கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. செடி அடிச்சிட்ருக்கு. மண்ணை வாரி நம்ம மேலேயே அடிக்குது அது. சரி, அதனால் அப்படியே நான் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு இங்கே கொஞ்சம் வச்சுருக்காங்க. காங்கேயம் இது செவலை காளை நல்லாயிருக்கு. எல்லாமே வண்டிக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹள்ளிக்காருமே இருந்துச்சு, காங்கேயமும் இருந்துச்சு. இங்கே ஒரு ஹள்ளிக்கார் ஜோடி பாருங்கள், நல்லா ஹைட் இருக்குது. இது இன்னுமே நல்லா ஹைட் வரும் இதுக்கெல்லாம். இங்கே பாருங்கள், தேனி மரமாடு கன்று ஒன்று நல்லா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்ல இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க இது. காளையும் மாடும் இருக்குது. இந்த மாடு செம ஆக்ரோஷமாக இருந்துச்சு. யாருமே பக்கத்துலேயே சேர்த்தல. அது கிட்ட போனாலே முட்டிட்டு தான் இருந்துச்சு. இவ்வளோ தான் இதோட மேக்ஸிமம் ஹைட்டே, அதுக்கு மேலே வராது. பாருங்க, இங்கெல்லாம் நிறைய இந்த சந்தையில் எங்கே பார்த்தாலுமே மாடுங்க தான். அவ்வளோ மாடுங்க குவிச்சு வச்சுருந்தாங்க. இவ்வளோ பெரிய சந்தையெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் மாடுங்களா இருக்குது. பாருங்க, இங்கே ஒரு வெள்ளைக்கன்று. இங்கே பாருங்க, இந்த கன்றுக்குட்டியை வாங்குறதுக்கு பல்லு பார்த்துட்ருக்காங்க. இன்னும் அது பல்லு போடலை. இங்க பாருங்க, இங்கே ஒரு ஜோடி காங்கேயம் காளைங்க இருக்குது. செவலையும் மயில கலரில். பாருங்க எவ்வளோ அழகாக அந்த கொம்பே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க, ஒரு ஜெய்ஜாண்டிக்கா. சரி பாருங்க, ஃபுல்லுமே மழை. ஆனால் நான் நடந்து வீடியோ எடுக்க தான் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே மழையிலேயே நம்ம வீடியோ எடுத்தோம். பாருங்க, இங்கே ஒரு கன்றுக்குட்டி தண்ணி குடிச்சிட்ருக்கு அந்த இதில். ஃபுல்லுமே கன்றுக்குட்டிங்க தான், எல்லாம் காங்கேயம் கன்றுக்குட்டிங்க இந்த சைடு. பாருங்க, ஃபுல்லுமே நிறைய இருக்குது. பாருங்க, இந்த மாடு அப்படியே கட்டி போட்டிருந்தது வந்துருச்சு. அது பாட்டுக்கு அது போகுது. இன்னும் அந்த சைடு போய் பார்ப்போம். இன்னுமே இருக்குது அந்த சைடு மாடுங்க நிறைய இடத்துல. ஃபுல்லுமே கன்றுங்க தான் இருக்குது மாடுங்களை விட.
ரேட்டெல்லாம் ஒரு இந்த காங்கேயம் காளைங்க இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான், மீடியமாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அலிக்கர் கண்ணுங்க ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு கண்ணுங்க இன்னும் கலர் கூட மாறல, இன்னும் செவலையில் தான் இருக்குது. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய முடி போய் வருது அதுங்களுக்கு. இங்க பாருங்கள், இங்கே ஒரு செட்டு மாடுங்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லுமே ஹலிக்கார் தான். எல்லாமே ஜோடி ஜோடியாக வச்சுருக்காங்க, எல்லாம் ஒரே சைஸில் பார்த்து. பாருங்க, மழை பெஞ்சு ஃபுல்லுமே சகதி தான். இங்கேயும் எல்லாமே ஹலிக்கார் தான். எல்லாம் கெலமங்கலம் சந்தையும் குந்தாரப்பள்ளி சந்தையும் இதுலேருந்து வாங்கிட்டு போய் ஃபுல்லும் மாடுங்களாம் குவிச்சு வச்சுருக்காங்க போல். இனிமேல் அவங்க மைசூர்லேருந்தும் வாங்குவாங்க, சிந்தாமணி சைடும் இந்த மாடுங்களை வாங்குவாங்க. பாதிக்கு பாதி இருந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், ஆனால் எல்லாமே கொம்பு சீவி தான் வச்சுருந்தாங்க. கொம்பு சீவினா தான் இந்த அழகே தெரியும் இந்த ஹலிக்கார் காளைங்க கன்றுக்குட்டிங்களில். ஆனால் இதெல்லாம் நமக்கு பார்க்க கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரிஞ்சுச்சு இந்த கன்றுங்க ரேட்டு. ஏன்னா நம்ம இந்த சைடு கொஞ்சம் இந்த கன்றுங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும் ரேட்டு. அவ்வளோதான் வீடியோ. ஃபுல்லும் பார்த்ததுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.